நெஞ்சம் கொண்ட சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டில் சாதகமாக அமைய போகுது, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, தொழில் ரீதியாக என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு வெற்றி மிகுந்த ஆண்டாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக நல்ல நல்ல விஷயங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். இந்த சோம்பல்லாம் நீங்கி ஒவ்வொன்றையும் அப்படியே சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. உங்களுடைய நேரடி பார்வையில் எல்லாத்தையும் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் கூட உங்களுடைய பேருக்குன்னு ஒரு தனி மதிப்பு, தனி மரியாதை இந்த ஆண்டில் கிடைக்கும். ஒவ்வொரு காரியத்தையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. உயர்வுக்காக கடுமையாக போராடுவீங்க, அதை பெறவும் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கூட இருக்கிறவங்களுடைய ஆதரவும் இந்த ஆண்டில் கிடைக்கும். அவங்க மூலியமாகவும் நிறைய மகிழ்ச்சிகள் கிடைக்கும். நிறைய அனுபவங்களை இந்த ஆண்டில் கற்றுவீங்க. நிறைய வார்த்தைகள் பேசும்போது அனாவசியமான வார்த்தை வார்த்தைகள்லாம் அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வார்த்தையை மட்டும் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசுகிறது நல்லது. நல்ல ஒரு பொறுமையாக, நல்ல ஒரு திறமையாக இந்த ஆண்டில் செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பொறுமையோடு உன்னிப்போடு கவனிப்பீங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் வெளியூர் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. முக்கியமான கோப்புகளை நீங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா பத்திரமா வச்சுக்கோங்க. மற்றவங்க கிட்ட கொடுக்கும்போது கூட ஞாபகமாக அதை எழுதி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முக்கிய பொறுப்புகளை நீங்கள் கையில் எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா கேது உங்களுடைய ராசியில் இருக்கிறார். அதனால் சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த ஆண்டில் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த ஆண்டில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த அந்த தேவையில்லாத மனஸ்தாபம் எல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனைகள் இந்த ஆண்டில் சரியாகும். வாரிசு இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாரிசு கிடைக்கும். சுபகாரியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு அந்த சுபகாரியங்கள்லாம் இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற கடனை இந்த ஆண்டில் நீங்கள் வாங்க வேண்டாம். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் இந்த ஆண்டில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பெற்றோர்கிட்ட பெரியவங்க கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம், தேவையில்லாத குழப்பங்கள்லாம் இந்த ஆண்டில் கொஞ்சம் வரும். ராசியில் கேது இருக்கிறதுனால மனதில் கொஞ்சம் அமைதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டில் ஏற்படும். குழப்பவாதிகளாக ஒரு சில இடத்துல தென்படுவீங்க. மனதில் கொஞ்சம் அமைதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கவனமாக செயல்படணும். கொஞ்சம் இந்த ஆண்டில் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த ஆண்டில் வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். அசையும் அசையா சொத்தெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. செய்கிற தொழிலில் கூட ஒரு முக்கியமான பொறுப்பு இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. சட்ட திட்டங்களில் இந்த ஆண்டில் கொஞ்சம் மதித்து நடங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும். ஏன்னா ஒரு சிலர்லாம் தவறான பாதையில் உங்களை அழைக்கக்கூடும். கவனமாக செயல்படுறது நல்லது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலிடத்துலேருந்து ஏதாவது ஆதரவோ அல்லது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்களும் இந்த ஆண்டில் நடக்கும். அரசாங்க தொழிலில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் நல்ல ஒரு பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ, அரசாங்கம் மூலிமா ஏதாவது பாராட்டோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பலவிதமான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தொடர்ச்சியாக கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பேசும்போதும், பெண்ணாக இருந்தால் ஆண்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத வீண் வ வழக்கு, வீண் வாக்குவாதம் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மாணவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன சோம்பல்கள், பிரச்சனைகள் இந்த ஆண்டில் வரும். ரத்த அழுத்தம் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட கொஞ்சம் கவனமாக செல்வது இந்த ஆண்டில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மாணவர்களுக்கு சின்ன சின்ன படபடப்பு, அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இந்த ஆண்டில் வரலாம். கவனமாக செயல்படணும். இனிமேல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் விநாயகர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா புத்தியில் ஒரு தெளிவில்லாமல் இருக்கீங்க இல்லையா, அது குழப்பமாக இருக்கிற அந்த மனநிலை கொஞ்சம் மாறும். விநாயகரை வழிபடுங்க, நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். பெற்றோர்களுடைய ஆலோசனையும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆலோசனையும் இந்த ஆண்டு உங்களை காப்பாற்றும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் எதுலையாவது முதலீடு போடணும் அப்படின்னு நினைக்கிற இந்த சிம்மராசி என்பர்கள் தங்கத்தில், நிலத்தில் இதிலெல்லாம் முதலீடு போட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா சனி ஏற்கனவே மீன வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சியும் நட நடைபெற இருக்கு. டிசம்பர் ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெறுது. குரு இந்த ஆண்டு வருடம் முழுவதும் உச்சமடைந்து கடகராசியில் பயணிக்கிறார். அதே அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரா குருவாக வந்து அமரப்போகிறார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களில் இந்த சிம்மராசி என்பவர்கள் இந்த ஆண்டில் கொஞ்சம் கவனம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட கேது வந்து ராசியில் இருக்கிறதுனால மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான தயக்கம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் மகிழ்ச்சியோ அல்லது ஆதாயமோ இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளுடைய பலவீனம் அறிந்து இந்த ஆண்டில் கொஞ்சம் செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். புதிய முதலீட்டில் ஈடுபடுறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது, கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். இந்த மனதில் இருந்த மந்த நிலை, சோர்வு இதெல்லாம் கொஞ்சம் நீங்கி ரொம்ப தைரியமாக, ரொம்ப நம்பிக்கையாக இந்த ஆண்டில் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ரொம்ப உற்சாகமாக கூட இறங்குவீங்க. அதனால் நல்ல ஒரு வெற்றியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கடுமையாக உழைப்பீங்க. அது ஒரு ஒரு விதத்தில் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மனதில் மட்டும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். தைரியத்தோடு இறங்குனீங்க அப்படின்னா இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் கூட நல்ல ஒரு ஏற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பழைய பாக்கிலாம் இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த ஆண்டில் வசூலாகும். சுபகாரியம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் திருமணம் ஆகாத இருக்கிறவங்களுக்குலாம் அந்த திருமணம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சிக்கல், பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். பிரிந்த உறவுகள்லாம் ஒன்றிணைவாங்க. உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்த அந்த மனசஞ்சலமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வாகனங்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, பழுது பார்ப்பு செலவு அடிக்கடி கொஞ்சம் வரும். நீண்ட காலமாக திட்டமிட்டு இருந்திருப்பீங்க, நம்ம ஒரு புது வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதை இந்த ஆண்டில் நிறைவேற்றுவீங்க அப்படின்னே சொல்லலாம். நீ நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஆண்டில் அமையும். வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். கல்விக்காக முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக பதவி உயர்வு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, சம்பள உயர்வு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்ச நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு நிச்சயம் இந்த ஆண்டில் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதற்கான சூழ்நிலைகள் இந்த ஆண்டில் அமையும். தொழிலை விரிவுபடுத்தினீங்கன்னா ஓரளவுக்கு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்மராசி என்பர்கள் எந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்து வலி, ரத்த அழுத்தம் இந்த மாதிரி சம்மந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இதன் மூலிமா கொஞ்சம் விரயம் ஏற்படலாம். இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற விநாயகருக்கு மாலை வேளையில் போய் ஒரு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. எலுமிச்சை பழ சாதம் செஞ்சு மற்றவங்களுக்கு உணவை தானமாக வழங்குங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நல்ல ஒரு யோக பலன்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். முடிந்தால் ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும்.
முடிந்தால் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும்.